அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மகாலட்சுமி. ஐந்தாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் அறிவுடைமை, குறள் எண் நானூற்றி இருபத்தி மூன்று. குறள்: எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு. விளக்கம்: எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே எடுத்துக்கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். நன்றி.
Good morning everyone. I am Varshini.
I am Srikala.
I am Prithviha. I am Inisha.
We are studying fifth standard.
Panchayat Union Primary School.
Cheranmahadevi in Tirunelveli district.
We are going to talk about National Park with district. Gulf and Mannar National Fa- Park from Ramanathapuram.
Indira Gandhi National Park from Coimbatore.
Mudumalai National Park from the Nilgiri. Mukurthi National Park from the Nilgiri.
Thank you.
Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முத்து சுபஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். நான் இன்று உங்கள் முன் சாதனை படைத்த பெண்களை பற்றி பேசப் போகிறேன். மத்திய அமைச்சரவை பதவி வகித்த முதல் பெண் விஜயலட்சுமி பண்டிட். மத்திய வெளியுறவு அமைச்சரவை பதவி வகித்த முதல் பெண் சுஷ்மா ஸ்வராஜ், இரண்டாயிரத்தி பதினான்கு. இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல், இரண்டாயிரத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது சமாதானத்துக்காக நோபல் பரிசு மற்றும் இந்திய அரசு பாரத் ரத்னா விருது பெற்றவர் அன்னை தெரசா அவர்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கீர்த்தி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். இரண்டொழுக்க பண்புகள். நான் பள்ளிக்கு நேரத்திற்கு வருவேன். நான் வகுப்பில் ஆசிரியர் பாடம் நடத்தும் பொழுது விளையாட மாட்டேன். நன்றி.